வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இந்த கந்தன் உன்னிடம் தனியாக பேச வேண்டும். ஒரு மிகப்பெரிய விஷயம் ஒன்று உன்னுடைய வாழ்க்கையில் நடக்க காத்து கொண்டிருக்கின்றது. அதனால் தான் உன் அப்பன் உன்னிடத்தில் கைகூப்பி கெஞ்சி கேட்கிறேன். இன்று என் வார்த்தைகளை கேட்டுவிடு. உன்னை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சூழ்ந்து வருகின்ற பிரச்சனைகளை நீ என்னவென்று உணர வேண்டும். நம்மை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, இந்த வாழ்க்கை நம் பயணம் எதை தேடி நம்மை கொண்டு சேர்த்து கொண்டிருக்கின்றது, இதுவெல்லாம் நமக்கு நடப்பது சரியா தவறா என்பதனை எல்லாம் என் பிள்ளை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். கந்தன் உன் முன்னால் நிற்கும் இந்த தருணங்களை ஒரு நாளும் என் பிள்ளை நீ விட்டு விடாதே. உனக்கான வாய்ப்புகளை எல்லாம் எப்பொழுதுமே உன் முன்னால் நான் கொண்டு வந்து சேர்க்கின்ற இந்த நேரம், இனி எந்த இடத்திலும் இந்த கந்தனின் அன்பை மட்டும் நீ சந்தேகித்து விடாதே. உனக்காக எப்பொழுதும் உன்னை நான் தேடி வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்கிறாய் அல்லவா? அதற்கு என்ன காரணம்? நான் எதற்காக உன்னை தேடி வர வேண்டும்? உன் வாழ்க்கையில் என்னால் அப்படி என்ன நடந்து கொண்டிருக்கின்றது? நான் எதை உன்னிடத்தில் புரிய வைக்க நினைக்கின்றேன் என்பதனை எல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இத்தனை காலமும் நான் உனக்கென சொல்லித் தருகின்ற விஷயங்கள் உன்னை எப்பொழுதுமே மேன்மைப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். எப்பொழுதுமே உனக்குள் இருக்கின்ற தேவையற்ற விஷயங்களை வெளிக்கொண்டு வர வேண்டும். காரணத்தோடு நடக்கும் ஒவ்வொன்றிலும் இந்த வாழ்க்கை உனக்கு எல்லாவற்றையும் சரியாக உணர்த்த வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை நாளும் என் குழந்தை நீ வருந்தியதும் வேதனைப்பட்டதும் போதும். இனி உனக்கென்று நான் சொல்லித்தரும் ஒவ்வொன்றிலும் உனக்கு கிடைக்கக்கூடிய உண்மைகளை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த கந்தன் உனக்காக நான் எப்பொழுதும் உன்னை தேடி வருகின்ற இந்த நேரம், இனி இந்த வாழ்க்கையை பற்றிய ஒவ்வொரு புரிதல்களுக்கும் நான் நிச்சயமாக உனக்கு சரியான பதிலை கொடுக்க வேண்டி வருகிற இந்த நேரத்தை நீ தொலைக்காதே. என்ன நடந்தது, ஏது நடந்தது, உன் வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தது என்பதனை எல்லாம் நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன் அப்பன் நான் உன் முன்னால் நின்று உனக்கு எதை எடுத்துச் சொல்வதாக இருந்தாலும் அந்த இடத்தில் நின்று உன் வாழ்க்கையை நீ முழுமையாக என் கைகளில் இருந்து மீட்டுவிட வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் தினம் தினம் ஒவ்வொரு விஷயங்களும் புதிது புதிதாக நடக்கின்றது. ஒவ்வொரு விஷயங்களும் புதிய புதிய மாற்றங்களை உனக்கு கொடுக்கின்றது.
என்னவென்றும் ஏதுவென்றும் எதையும் யோசித்து முடிக்கும் முன்னமே இந்த வாழ்க்கையில் எல்லா நிலைகளிலும் இந்த சந்தர்ப்பங்கள் உன்னை நிச்சயமாக உனக்கு சாதகமான ஒன்றை எடுத்து தருகிறது என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. கந்தன் சொல்லும் ஒவ்வொரு சொல்லும் உன்னுடைய வாழ்க்கையை நிச்சயமாக மாற்ற வேண்டும். அப்பன் முருகன் நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு தரக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலும் நீ நிறைவாக உனக்கான நம்பிக்கையோடு இந்த வாழ்க்கையை வாழ்ந்து காட்ட வேண்டும். காலத்தின் கட்டாயம் ஒரு சில விஷயங்களை உன் வாழ்க்கை நடத்திவிட்டது. இந்த கந்தனும் அதை கண்டு கொண்டுதான் இருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பல விஷயங்களை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக நான் இருப்பதை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் முன்னால் நின்று நான் உனக்கு எதையெல்லாம் நடத்துகிறேனோ அதையெல்லாம் நீ கவனமாக உணர வேண்டும். எப்பொழுதும் போல என் பிள்ளை, உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்களுக்காக நீ ஏங்கி தவித்தது எல்லாமும் போதும். இனி உனக்கு நான் என்ன தர வேண்டும் என்று ஆசைப்பட்டாலும் அவை அத்தனையிலும் கந்தனின் அன்பு கொண்டு அதனை நீ பெற்றுவிட தயாராகிவிடு. அப்பன் ஒருபொழுதும் உன்னை விட்டுவிட எண்ணியது கிடையாது. இந்த கந்தன் ஒருபொழுதும் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி இருக்கின்ற விஷயங்களை எல்லாம் தொலைத்துவிட எண்ணியது கிடையாது. என் பிள்ளைக்கென்று நான் சொல்லும் எல்லாமும் உன்னை மேலும் மேலும் நல்லபடியாக வாழ வைக்க வேண்டும். சுற்றி நடக்கின்ற சூழ்ச்சிகளும் உன்னை சூழ்ந்து வருகின்ற துன்பங்களும் இது நாள் வரையிலும் உனக்கு கொடுத்தது போதாதா? இனிமேலும் என் பிள்ளை, நீ எதற்காக இந்த பிரச்சனைகளுக்குள்ளேயே சிக்கி தவிக்க நினைக்கின்றாய்? வேண்டும் என்றே உனக்கு துன்பங்களையும் சோதனைகளையும் கொடுத்து, வேண்டும் என்றே உனக்குள் வேதனைகளை கொடுத்து உன்னை காயப்படுத்த நினைக்கின்ற இந்த மனிதர்கள் எப்பொழுதுமே உன்னை தொடர்ந்து வருகின்ற விஷயங்களுக்கெல்லாம் உன்னை தேடி தேடி வந்து இவர்கள் சொல்லக்கூடிய ஒவ்வொன்றும் உன்னை எப்பொழுதுமே நல்வழிப்படுத்த வேண்டும். எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் உனக்கான மாற்றங்களை நடத்தி தர வேண்டும். கந்தன் நினைத்ததை நான் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நடத்தி விடுவேன் என்பதனை நீ உணரும் பொழுது நீ எதற்காகவும் இந்த மனிதர்களினுடைய எண்ணங்களைக் கண்டு பதறக்கூடாது. எதற்காகவும் இந்த சிந்தனைகளை நினைத்து நீ வருந்தக்கூடாது. உன்னோடு நான் இருக்கும் வரை உனக்கு எல்லாவற்றிலுமே தெளிவான புரிதலும் உடனிருந்து கொண்டுதானே இருக்க வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் வரை உனக்கு எல்லா வெற்றிகளையும் நீ முழுமனதோடு பெற்றிடத்தானே வேண்டும். மேலும் மேலும் உனக்கு சரியானபடி சரியான புரிதலை கொண்டு உன்னை நான் வாழ வைக்க எப்பொழுதுமே தயாராக இருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே.
வாழ்க்கை தரக்கூடிய அதிர்ஷ்டங்களை நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய இன்னல்களையும் சோதனைகளையும் என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கையோடு நாம் எதை செய்வதாக இருந்தாலும் இந்த நம்பிக்கை உனக்கு எப்பொழுதும் நல்லதை நடத்துவதையும் நீ என்னவென்று தெரிந்து புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். கந்தன் இருக்கும் பொழுது உன் வாழ்க்கை உனக்கு தந்திட்ட விஷயங்களை எல்லாம் எண்ணி கலங்காதே. இனி உனக்காக நான் தருவது எல்லாமும் இந்த வாழ்க்கையில் உன்னை மேன்மைப்படுத்தும் என்பதனை புரிந்து கொள். இனி உனக்காக நான் வந்து நடத்துவது அத்தனையும் உன்னை நிச்சயமாக பேரதிசயப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள். எந்த இடத்திலும் என் பிள்ளை கலங்கிக் கொண்டு வருந்திக் கொண்டிருக்காதே. எந்த சூழ்நிலையிலும் உன்னை நீ நிச்சயமாக காயப்படுத்தி கொண்டிருக்காதே. உனக்கென்று நான் தருவதை நீ எப்பொழுதுமே சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கென்று நான் நடத்துவதை எப்பொழுதுமே என் பிள்ளை நீ கவனிக்க வேண்டும். உன்னை சுற்றிலும் இந்த கந்தன் இருக்கும் பொழுது முதலில் எதையுமே சற்று யோசித்து அதன் பிறகு அதற்குள் இறங்க தொடங்கு. அவசரப்பட்டு சட்டென்று ஒரு விஷயத்திற்குள் கால் வைத்துவிட்டு அதன் பிறகு இதை செய்யலாமா வேண்டாமா என்று யோசித்து கொண்டிருக்காதே. அப்படி நீ யோசிப்பதனால் எந்த புண்ணியமும் இல்லை என்பதனை புரிந்து கொள். எதையுமே செய்வதற்கு முன்னால் யோசித்து விட்டு நீ எடுக்கின்ற அந்த முடிவுகள் உன் வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். கந்தன் இருக்கும் வரை உனக்கு கவலை வேண்டாம். கந்தன் சொல்லும் வரை உனக்கு எந்த பயமும் வேண்டாம். கந்தன் இருக்கும் வரை என்றால் கந்தன் எத்தனை காலம் உன்னோடு இருப்பார் என்று யோசிக்கிறாய் அல்லவா? உனக்குள் என்னை பற்றிய நம்பிக்கை இருக்கும் வரை, உனக்குள் இந்த கந்தன் யார் என்ற புரிதல் இருக்கும் வரை, உனக்குள் எப்பொழுதும் இந்த அப்பன் நான் இருந்து உன்னை வழிநடத்தும் வரை நிச்சயமாக உனக்கு எல்லாமுமே சரியாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். கந்தன் சொல்லச் சொல்ல உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா மாற்றங்களும் உனக்கு சரியாகவே நடந்து கொண்டிருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கு அத்தனை விஷயங்களும் சரியாகவே புரிந்து கொண்டிருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. அப்பன் முருகன் நான் இருந்து உனக்கு ஒரு விஷயத்தை எடுத்துச் சொல்லும் இந்த வேளை இனி உனக்கு எல்லாவற்றிலுமே சரியான புரிதல் என்ற ஒன்று நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ மறக்காதே. கந்தனிடம் என்ன வேண்டும் என்று என் பிள்ளை நீ வேண்டி நிற்கிறாயோ அந்த விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு முழுமையான புரிதலை எப்பொழுதும் கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உனக்கான வெற்றியை அது எப்பொழுதும் உறுதிப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் பிள்ளையை, புரியாதவர்களிடம் நீ எவ்வளவுதான் கத்தி கூச்சலிட்டாலும் அதற்கான எந்த பதிலும் உனக்கு கிடைக்கப் போவதில்லை.
புரிந்தது போல நடிப்பவர்களிடம் நாம் எப்பொழுதுமே எதையும் சொல்லி எளிதாக புரிய வைத்து விடலாம். ஆனால் அது புரிந்தும் பலனில்லை என்பது போலத்தானே மாறிவிடும். என்ன நடந்தாலும் சரி, நீ சரியாக இருக்கிறாயா என்பதனை மட்டும் என்னவென்று உற்று நோக்கிப்பார். உன்னை சுற்றி எல்லாம் சரியாக நடக்கிறதா என்பதனை மட்டும் கவனித்துப்பார். உன்னை தேடி உன் வாழ்க்கை உனக்கு தருவதையெல்லாம் என்னவென்று புரிந்து கொள்ளும் பொழுது, இதற்காக என் பிள்ளை நீ வருத்தப்படாமல் வேதனைப்படாமல் உன்னை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு கட்டுப்பட்டு நீ நல்லபடியாக இருந்து விட்டால் அது போதும். உனக்கு எப்பொழுதுமே சந்தோஷம் கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். கந்தனிருந்து உனக்கு என்ன சொல்லி கொடுத்தாலும் அதிலிருந்து உனக்கான வெற்றியும் மன உறுதியோடு உனக்கு கிடைத்து கொண்டிருப்பதையும் நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய் என்பதுதான் உண்மை. இது காலமும் என் பிள்ளை இழந்ததை எல்லாம் எண்ணி இனிமேல் ஒருபோதும் கலங்க வேண்டாம். உனக்கு அத்தனையையும் நான் கொடுக்கின்றேன், தயங்காமல் இரு. சூழ்ச்சிகள் அதிகமாக இருப்பதனால் எப்பொழுதுமே செய்யக்கூடிய விஷயங்களை கவனித்து செய். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.